Hello guys, welcome back to our channel. ஆக்சுவலாக இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குன்றதை கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். Because நான் ட்ராவல் பண்ணுறப்போ இது கேப்சர் பண்ண வீடியோ இது. இது என்னோடய ஸ்கூல் டேஸை நினைவுபடுத்துது. நான் ரொம்ப நாளாக வந்து இது மாதிரி ட்ராவல் பண்ணியிருக்கேன். பட் என்னோடய பஸ்லலாம் இந்த மாதிரி பாட்டு பாட வர பாடுறவங்களாம் வரல. நான் இவங்களெல்லாம் பெருமையாகவும் சொல்லலை, குறைவாகவும் சொல்லலை, மீடியமாக பேசுகிறேன். மீடியம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு பிடிக்காது, அசம்பாவிதம் பண்ணிட்டு போகிற பசங்க அது தனி ரகம், இந்த பசங்க தனி ரகம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சாங்கு கேட்டுட்டு போகும்போது அவங்க போடுற பீட்லேயே ஒரு ஒரு தனி உற்சாகம் ஒன்று வரும். அது கானா பாட்டு பிடிச்சவங்களுக்குன்னு தெரில, அந்த பாட்டை ரசிக்கிறவங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் புரியும். ஒரு சில பேர்லாம் கத்தி கூச்சல் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த பசங்க டீசெண்டாக இருந்தாங்க, ஜாலியாகவும் இருந்தது. ட்ராவல் பண்ணுற போகிற டைமே தெரியல.
சொல்ல உன்னோட கண்ணு.